தேசிய விவசாயிகள் தினத்தை முன்னிட்டு விவசாயிகள் காப்போம் என்ற நிகழ்ச்சி Lions Club of Coimbatore Superior Kings சார்பாக வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை ஆலந்துறை பகுதியில் தேசிய விவசாயிகள் தினத்தை முன்னிட்டு தேசிய விவசாயிகள் காப்போம் என்ற நிகழ்ச்சி Lions Club of Coimbatore Superior Kings தலைவர் பி. மோகன்ராஜ் அவர்கள் தலைமையிலும் டி. வெங்கடகிருஷ்ணன் முன்னிலையிலும் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக ஆலந்துறை ஒன்றிய செயலாளர் சாமி பையன், மாவட்ட கவர்னர் நித்யானந்தம், கிராமத்து பால் நிறுவனர் டாக்டர் கே. ஜனார்தனன் மற்றும் இரண்டாம் துணை ஆளுநர் PS. Selvaraj அவர்கள் கலந்து கொண்டு 500க்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு மாடுகள், ஆடுகள், மண்வெட்டி வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். மேலும் விவசாயிகள் தான் நம் நாட்டின் முதுகெலும்பு, அவர்களை கௌரவித்து ஊக்குவிக்கும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் Lions Club of Superior Kings தலைவர் மோகன்ராஜ் கூறுகையில், உலக நாடுகளில் இந்தியா அரிசி, பால், கோதுமை, பருப்பு வகை உற்பத்திகளில் முதலிடமாக உள்ளது. ஆதலால் அனைவரும் இதுபோல நிகழ்ச்சிகள் மூலம் அவர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்க வேண்டும் என்றனர். இதில் செயலாளர்கள் சித்தார்த் ஸ்ரீனிவாசன், பொருளாளர் பிரேம் நிரஞ்சன் மற்றும் ஜோன் பர்சன், கர்ணன் பால்ராஜ் மற்றும் தமிழக விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் கிட்டுசாமி, மாவட்ட தலைவர் ஆறுசாமி, செயலாளர் தனபால், பொருளாளர் சுந்தரம் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் 1 ஆலந்துறை கிராமத்தில் தேசிய விவசாயிகள் தினத்தை முன்னிட்டு விவசாயம் காப்போம் என்ற நிகழ்ச்சி Lions Club of Coimbatore Superior Kings சார்பாக இன்று வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்தது. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், நாட்டின் முதுகெலும்பான விவசாயிகளை கௌரவிக்கும் மற்றும் ஊக்குவிக்கும் விதமாக 100 விவசாய குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அந்த விவசாய குடும்பங்களுக்கு உதவும் நோக்கத்தில் மண்வெட்டி மற்றும் கால்நடைகளை வழங்கி இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகையிருந்திருக்கும் ஒன்றிய செயலாளர் NP சாமிப்பையன் அவர்களும், லயன்ஸ் இன்டர்நேஷனல் 324C டிஸ்ட்ரிக்டின் மாவட்ட கவர்னர் நித்யானந்தம் அவர்களும், இரண்டாம் துணை ஆளுநர் செல்வராஜ் அவர்களும், GIT coordinator Suri Nandagopal அவர்களும், ரீஜியன் வெங்கடகிருஷ்ணன் அவர்களும், விவசாய சங்க தலைவர் அவர்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்துக் கொடுத்தனர்.
இன்னைக்கு Lions Club of Coimbatore Superior கிங்ஸ்ல இருந்து பிரசிடென்ட் மோகன்ராஜோட இனிஷியேட்டிவ், அப்புறம் அவங்க டீம் சித்தார்த்தா, ஸ்ரீனிவாசன் அண்ட் பிரேம் நிரஞ்சன், இவங்க 4 பேரும் சேர்ந்து இன்னைக்கு இந்த ப்ரோக்ராமை நல்லபடியாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு இன்னைக்கு எங்களுக்கு திமுக ஒன்றிய செயலாளர் சாமி பையன் சார் அவர்களும் எங்களோட Lions district 324C governors team எல்லாருமே நல்லபடியாக சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு எங்களோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அது போக இன்றைக்கு அது இல்லாமல் ஆலாந்துறையில ஒரு புது சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கும் ஆளுநர் கேட்டிருக்காரு. அதையுமே நாங்கள் சீக்கிரமா முடிவெடுத்து பண்ணுவோம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தேசிய விவசாய தினத்தை முன்னிட்டு கோவை மாவட்டத்தில் ஆலாந்துறை பகுதியிலே சுப்பீரியர் கிங் லயன்ஸ் கிளப் சார்பாக இன்று விவசாயிகளுக்கு மண்வெட்டி மற்றும் கொத்துகளும் மற்றும் கால்நடை அனைத்தும் பயனுள்ளதாக விவசாயிகளுக்கு அமையும் விதமாக நடைபெற்றதற்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
MJFPS Selvaraj, இரண்டாம் துணை ஆளுநர், டிஸ்ட்ரிக்ட் 324C மாவட்டம். தேசிய விவசாயிகள் தினத்தை முன்னிட்டு நமது கோவை சுப்ரீம் கிங்ஸ் சங்கத்தின் சார்பாக ஆலாந்துறை பகுதியிலே விவசாய பெருமக்களுக்காக அதற்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவை இன்று மாவட்ட ஆளுநர் டாக்டர் நித்யானந்தம் அவர்கள் முன்னிலையில், அதேபோல் இந்த பகுதியினுடைய டிஎம்கேனுடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் NP சாமி பையன் அவர்களும், அதேபோல் இந்த பகுதியினுடைய கவுன்சிலர் ராஜேந்திரன் அவர்கள் தலைமையிலும், இந்த பகுதியிலே இருக்கின்ற டாக்டர் கே ஜனார்த்தன் அவர்களாலும், சுப்ரீம் கிங்ஸ் சங்கத்தினுடைய தலைவர் மோகன்ராஜ், அதேபோல் சித்தார்த் சீனிவாசன், பிரேம் நிரஞ்சன் அவர்கள் முன்னிலையிலும், அதேபோல மண்டல தலைவர் வெங்கடகிருஷ்ணன் அவர்களும், அதேபோல வட்டார தலைவர் பால்ராஜ் அவர்களும், அதேபோல இந்த பகுதியில் வந்திருந்த சங்கத்தினுடைய கேட் கோஆர்டினேட்டர் சூரி நந்தகோபால் அவர்களும் அனைவரும்.